நான்கு வழிச்சாலை பணிகளை முழுமையாக முடிக்காமல் சுங்க கட்டணம் வசூலிக்கக் கூடாது என லட்சுமிபுரம் சுற்றுவட்டார மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
நான்கு வழிச்சாலைன்றது வந்து எங்க இப்ப திண்டுக்கல் டு குமுளி நான்கு வழிச்சாலையை தான் இந்த திட்டம் அறிவிச்சது. ஆனா அறிவிச்சதுக்கு ஏமாற்று வேலையா இரு வழிச்சாலையா போட்டு, முறைப்படி நான்கு வழிச்சாலையா போட்டு அதுக்கு தகுந்த கட்டணம் வசூல் பண்ணா கூட ஏதோ ஏத்துக்குருவாங்க, வெளியில வரவங்கள ஏத்துக்குற போற போறவங்கள ஏத்துக்குருவாங்க. ஆனா நான்கு வழிச்சாலையை ஏமாற்றி இரு வழிச்சாலையா போட்டு இன்னைக்கு சுங்கச்சாவடின்னு சொல்லி திறந்து அதற்கான கட்டணத்தை வசூல் பண்ண போறோம்னு சொல்லி அறிவிச்சோன்னே பொதுமக்களும் விவசாயிகளும் திரண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய சுத்துப்பட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் தங்களுடைய கோபத்தை காமிச்சு காமிச்சிருக்காங்க.
கிராம மக்கள் போராட்டம் குறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். லட்சுமிபுரம் சுங்கச்சாவடியில் தற்போதைக்கு கட்டணம் வசூலிக்கப்படாது என்று உறுதியளிக்கப்பட்டதை அடுத்து போராட்டம் நடத்தியவர்கள் கலைந்து சென்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.